எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாப்கின் பயன்படுத்துகிறோம் இல்லையா பீரியட்ஸ் டைமில், அது வந்து அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். மாதவிடாய் காலத்தில் வந்து பெண்கள் பயன்படுத்தும் சில தரமற்ற நாப்கினால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதாக மகளிர் மருத்துவர்கள் எச்சரிக்கை பண்ணுறாங்க. இது எப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். சந்தையில் கிடைக்கும் நாப்கினை வந்து ஆய்வு செஞ்சப்போ சில நாப்கின்களின் மறுசுழற்சி செய்யப்பட்ட பஞ்சு அதாவது மறுசுழற்சி செய்யப்பட்ட பஞ்சு வந்து பயன்படுத்தப்பட்டிருப்பது தெரிய வந்துச்சாமா. இவங்க வந்து மறுசுழற்சிக்கு அவர்கள் பயன்படுத்தப்படுவது வந்து எப்படின்னாக்கா பிளாஸ்டிக் வகை பொருட்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவாக 4 லேயர்களை கொண்ட நாப்கினில் வந்து முதல் லேயர் வந்து சுத்திகரிப்பு செய்யப்படாத பிளாஸ்டிக் பொருளாலானது. இரண்டாவது லேயர் வந்து மறுசுழற்சி செய்யப்பட்ட அச்சடிக்கப்பட்ட டிஷ்யூ பேப்பர். மூன்றாவது லேயர் வந்து ஜெல் பெட்ரோலிய பொருளால் தயாரானது. கீழே லேயர் பாலித்தீன். நாப்கினை வந்து உள்ளாடையுடன் ஒட்ட வைப்பது தொழிற்சாலையில் பயன்படுத்தப்படும் பசை வகை. இரண்டாம் லேயரில் உள்ள அச்சடிக்கப்பட்ட டிஷ்யூ பேப்பரில் வந்து டையிங், அதாவது ரசாயனம் இருப்பதுடன் ஹைப்போகுளோரைடு என்ற வேதிப்பொருளாலும் அந்த பேப்பர் ப்ளீச்சிங் செய்யப்படுது. பெண்கள் இதை பயன்படுத்தப்படும் போது நுண்ணிய துகள்களாக படிந்திருக்கும் இந்த ரசாயனங்கள் வந்து ஈரப்பதத்தின் காரணமாக Dioxin ஆக மாறுது. Cancer நோய்க்கான மூல காரணிகளில் இது டையாக்சினும் ஒன்று. இத்தனை ரசாயனங்களால் ஆன இந்த நாப்கினை பயன்படுத்துவதால் பிறப்பு உறுப்பில் வந்து அலர்ஜி, சிறுநீர் பாதையில் பிரச்சனை, வெள்ளைப்படுதல், அதிகமான உதிரப்போக்கு, கர்ப்பவாய் Cancer என்று பல பிரச்சனைகள் வரிசை கட்ட நேரிடுது. அதிக விலை கொடுத்து வாங்கும் நாப்கின்களில் கூட தயாரிக்கப்படும் தேதிதான் இருக்குமே தவிர காலாவதி நாள் குறிப்பிடப்படுவதில்லை. சில கம்பெனி தயாரிப்புகளில் மட்டுமே 3 மாதங்களுக்கு பயன்படுத்தினால் நல்லது என்ற வரி காண முடியுது. இன்று பெண்களின் பூப்படையும் வயது 13 என்றாகிவிட்ட நிலையில் அதிலிருந்து மெனோபாஸ் ஏற்படும் 45 வயது வரை மாதத்தில் 3-4 நாட்கள் என கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக அவர்கள் நாப்கின் உபயோகப்படுத்துறாங்க. ரசாயன கலவைகளால் உருவான நாப்கினை தொடர்ந்து உபயோகிக்கும் போது அதன் பக்க விளைவுகள் வந்து தவிர்க்க முடியாதாகி விடுகிறது. வெளிநாட்டுல நாப்கின் என்பது பெண்களின் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பொருள் என்று அக்கறைப்படுறனாலதான் அதன் தரக்கட்டுப்பாடு சோதனையை வலுவாக்கி இருக்கிறாங்க. மாதவிடாய் காலங்கள்ல தரமான நாப்கின் உபயோகிக்க வேணும், அல்லது 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை கட்டாயம் நாப்கினை மாற்றிக்கணும். இதுதான் பெண்களை வந்து பல சுகாதார பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கும்னு சொல்றாங்க. நல்லா கேட்டுங்க. விளம்பரத்துல வர்ற மாதிரி இது 4 மணி நேரம் 5 மணி நேரம் தாங்கும் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்தினா தயவு செய்து அது என்ன சொன்னாலும் 2 ஹவர்ஸ் ஒன்ஸு மறக்காமல் அந்த நாப்கினை மாற்றுங்க. ஏன்னா மேலே சொன்ன நோயிலிருந்தெல்லாம் நம்மளை பாதுகாக்கணுன்னாக்கா நம்ம காசுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நம்ம ஆரோக்கியம் முக்கியம் இல்லையா? அதை பாதுகாத்துங்க. ஒரு பேக்குக்கு 2 பேக்காக வாங்கி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. ஆனால் 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் மாற்றிருங்க, ஓகேங்களா? இது மாதிரி மேலும் தகவல்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.